அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. வேதத்திலிருந்து உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். 140ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம். சிறுமையானவரின் வழக்கையும் எளியவர்களின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார். சிறுமையான ஒரு மனிதனுடைய வழக்கை, எளிமையான மனிதனுடைய நியாயத்தை விசாரிக்கிறவர். உன் நியாயம் என்ன? உன் சிறுமை என்ன? உன்னை விசாரிக்கிற ஒரு கர்த்தர் இருக்கின்றார். உன் பிரச்சனை என்னம்மா? உன் வேதனை என்ன? உன் கண்ணீர் என்ன? உன் பாடு என்ன? யாருமே உன்னை விசாரிக்கவில்லையா? எல்லாரும் உன்னை கைவிட்டு விட்டார்களா? எல்லாரும் உன்னை மன நோக, மன வேதனைப்பட வைத்து விட்டார்களோ? ஒருவர் இருக்கிறார், உனக்காக இந்த பூமியிலே மனிதனாக பிறந்தவர், உனக்காக எருசலேம் தெருவழியாக இரத்தத்தை சிந்தினவர், கொல்கொதா மலையிலே உள்முடி அணிந்தவராய் சிலுவையிலே ரத்தம் சிந்தினவர் ஒருவர் இருக்கிறார். சிறுமையான உன் வழக்கையும் எளிமையான உன் நியாயத்தையும் விசாரித்து ஒரு அற்புதம் செய்வார், ஒரு அதிசயம் செய்வார். இந்த பைபிள் சொல்லுகிறது, ஏசாயா 62ஆம் அதிகாரம் 66ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி. அவ்வளோ பெரிய தேவன் நான், அவ்வளோ மகாபெரிய தேவன் நான். அப்படிப்பட்ட தேவன் சிறுமைப்பட்டு ஆவிலே நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனை நோக்கி பார்ப்பேன். உன் ஆவிலே நொறுங்குண்டு கடவுளுடைய வார்த்தைக்கு நீ நடுங்கு, உன்னை நோக்கி பார்த்து உன் சிறுமையை மாற்றுவார், உன் எளிமையை மாற்றுவார், ஒரு அற்புதத்தை உனக்கு செய்வார், உன் கண்ணீரை கட்டாயம் துடைப்பார். தேவ சமூகத்தில் நொறுங்கி விழுந்து விடு. அன்னாள் அப்படித்தான் நொறுங்கி விழுந்தார். 1 சாமுவேல் 1:9-10, அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பாரும், அடியாளை மறவாமல் நினையும் என்றார். தேவன் நினைத்தார், அற்புதம் செய்தார். உங்களுக்கும் செய்வார் தம்பி, தங்கச்சி, உனக்கும் செய்வார். ஒரு நல்ல வேலை தருவார், உன்னை ஒரு ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமாய் மாற்றுவார். ஆம், சிறுமையானுடைய வழக்கையும் எளியவன் நியாயத்தை விசாரிக்கிறவர் இன்னைக்கு உன்னை விசாரிப்பார். தைரியமாயிரு, உனக்கு அவர் ஜெபம் பண்ணட்டும். அன்பின் ஆண்டவரே, சிறுமையான மக்களின் வழக்கை எளிமையான மக்களின் நியாயத்தை விசாரிக்கிறவர் இந்த பிள்ளைகளின் நியாயத்தை விசாரியும், வழக்கை விசாரியும், ஒரு அற்புதம் செய்யும் ஆண்டவரே, ஒரு அற்புதம் செய்யும், ஒரு அதிசயம் செய்யும். நல்ல செய்தி ஒன்று கேட்கட்டும் அவர்களுடைய காதுகள், உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.